நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதனுக்கு இறை பக்தியும் நேர்மையான வழியும் கடைபிடித்து விட்டாலே அவர்களுக்கு மலை போல் துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து மிக எளிதாக வெளியே வந்துருவாங்க சார். சார், ஒரு சில ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே பல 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 பலன்னு இருக்கும் சார் ஜாதகம். அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாமன்னு இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகத்தெல்லாம் பார்க்க முடியாதான்னு இருக்கும். அப்போ ஒரு ஜாதகம் எப்படி இருந்தால் யோகத்தை செய்யணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன், ஒரு ஜாதகத்தை பார்த்தால் திரிகோண ஸ்தானாதிபதிகள் பலம் பெற்று இருக்க வேண்டும், அதற்கடுத்து கேந்திர ஸ்தானங்கள் பலம் பெற்று இருக்க வேண்டும், அதற்கடுத்து உபஜயஸ்தானங்கள் பலம் பெற்று இருக்க வேண்டும். இந்த உபஜயஸ்தானங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த உபஜயஸ்தானங்கள் எது? 3, 6, 10, 11 இந்த இடங்கள் தான் உபஜயஸ்தானங்கள். இந்த உபஜயஸ்தானத்தினுடைய அதிபதியினுடைய தசா காலங்கள் சிறு வயதில் வரக்கூடாது சார். இது ஒரு பாயிண்ட் இருக்கு. இந்த உபஜய ஸ்தானங்கள் எப்போ தெரியுங்களா தசை வரணும்? ஒரு 40-45 வயது காலத்தில் அந்த உபஜய ஸ்தானத்தினுடைய தசா காலம் வந்ததுன்னு வைங்களேன், மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வெற்றியை கொடுத்துரும் சார். சாதாரண வெற்றியை கொடுக்கும் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இப்போ ஒருத்தருக்கு திரிகோண ஸ்தானாதிபதி தசை வந்து கேந்திர ஸ்தானாதிபதி தசை வந்தால் கூட அந்த அளவுக்கு பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கலனாலும் ஒரு சிலருக்கு 40-45 வயது காலத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துரும் சார். உங்களுக்கு எவ்வளவு வயதான காலமாக இருந்தாலும் பரவாயில்ல சார், ஆனால் ஒரு 40-45 வயதிற்கு மேலே அந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 என்ற ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசா காலம் வந்துடுச்சுன்னு வைங்களேன், மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக அடையாம விடாது சார். அது உங்கள் லக்னத்திற்கு பாப கிரகமாக இருந்தால் கூட சரி, அளவீடு கம்மியாக இருக்குமே தவிர கண்டிப்பாக உங்களுக்கு பலனை கொடுக்காம விடாது சார். இன்னும் உங்களுக்கு லக்னத்திற்கு சுபத்துவமான ஒரு கிரகமாக இருந்து 3ஆம் இடத்துல உட்கார்ந்து அந்த தசா காலம் வந்துடுச்சுனாக்க மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்காம நிச்சயம் விடாது சார். ஒரு உதாரண ஜாதகம் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஜாதகரை இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும், ஆனால் இப்பொழுது கிடையாது அவர். அப்படிப்பட்ட உன்னதமான அற்புதமான ஜாதக அமைப்பு சார் அவருக்கு. இந்த தமிழ்நாட்டில் தன்னிகர் இல்லாத ஒரு தலைவியாக நிரூபித்துட்டு போனவங்க தான் அவங்க. அவருடைய ஜாதகத்தை பாருங்க.
நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு சொல்ல சொல்ல புரிந்துடும். அவருடைய லக்னம் மிதுன லக்னம், ராசி பாருங்க சிம்ம ராசி, மிதுன லக்னம். 2ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்காரு. 3ஆம் இடத்தில் அந்த சந்திரனும் செவ்வாய் வக்ரம் பெற்ற கிரகத்தினோட அந்த சந்திரன். 5ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் சார், புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். 10ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்ச தாரையில், 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார் சார். அந்த குரு பாருங்க, மிதுன லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு ஆட்சி நிலையில் இருக்கார் சார். குரு ஆட்சி பெற்றிருக்கார் 7ஆம் இடத்தில், பாதகாதிபதி பலம் பெற்றிருக்கிறார். இவருக்கு பாருங்க சிம்ம ராசி, சிறு வயதிலேயே சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை முடிந்து விட்டது. சிறு வயதில் முடிந்தாலும் கல்வியையும் சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையம் அடைந்தவர் சார் இவர். இவருக்கு பாருங்கள் அந்த உபஜயஸ்தானம், இவருக்கு லக்னத்திலிருந்து 5ஆம் வீட்டதிபதி பாருங்க உச்சதாரியில் சுக்கிரன், உச்சதாரியில் லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் உச்சதாரியில் சுக்கிரன். லக்னாதிபதி பாருங்கள் 9ஆம் இடத்தில் திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்து சூரியனுடன் அமர்வு பெற்றிருக்கிறார். அந்த 9ஆம் வீட்டதிபதி சனி வக்ரம் பெற்று லக்னத்திற்கு 2ஆம் வீட்டில் பணபர ஸ்தானத்தில் குடும்ப ஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றதினால் குடும்பம் இவருக்கு சரியாக அமையவில்லை என்பதை எடுத்துக்கோங்க. 7ஆம் வீட்டில் குரு ஆட்சி பெற்றிருப்பதனால குடும்பம் சரியா அமையல. ஆனால் இவரை பார்த்து அந்த தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களே பயந்தாங்க சார். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமைச்சர்கள்லாம் கட்டுக்குள்ள வைத்த ஒரு இரும்பு பெண்மணின்னு சொல்லலாம் இவர்களை. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகி ஜாதகர் கேந்திர ஸ்தானங்கள் அமர்வு பெற்ற கிரகங்கள் அந்த அளவுக்கு சரியா இவர்களுக்கு வந்து பெரிய புகழை கொடுக்கல. கொடுத்தது இருந்தாலும் இவருக்கு மிகப்பெரிய உச்சத்தில் புகழை கொடுத்தது எப்ப தெரியுங்களா? அந்த 3ஆம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று இருக்காரு பாருங்க. செவ்வாய் வக்ரம் பெற்று அந்த செவ்வாயை ஆட்சி பெற்ற குரு 9ஆம் பார்வையா பார்க்கிறார் சார். அது மட்டும் இல்ல, ஆட்சி பெற்ற குரு அந்த ராகுவையும் பார்க்கிறார், அந்த லக்னத்தையும் பார்க்கிறார். இவருக்கு பாருங்க அந்த செவ்வாய் தசை எப்போ வந்தது பாருங்க, 40 வயதுக்கு மேலதான் வந்தது. 40-45 வயதுக்கு மேலதான் அந்த உபஜய ஸ்தானாதிபதியுடைய தசா காலம் வரணும். அப்படி வந்தா தான் மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் சார். சிறு வயதில் வந்து அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை தேடி கொடுத்தாலும் அதற்கு அதுல கிடைக்கக்கூடிய புகழெல்லாம் நீர்த்து போயிடும். இவருக்கு அந்த 40-45 வயது காலத்திற்கு பிறகு அந்த செவ்வாய் தசை வந்தது சார்.
மிகப்பெரிய வெற்றி சார் இவருக்கு. மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அந்த செவ்வாய் தசை 7 வருட காலம் அள்ளி கொடுத்தது சார். இந்த உலகமே பார்த்தது. இந்த இரும்பு பெண்மணி உட்கார்ந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டார் சார் அவர். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அந்த செவ்வாய் தசை உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் தசை கொடுத்தது பாருங்க, எப்படிப்பட்ட புகழையும் ஒரு பெரிய வெற்றியும் கொடுத்தது சார். அதற்கடுத்து பாருங்க, செவ்வாய்க்கு அடுத்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பணபல ஸ்தானம், மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் தான் 11ஆம் இடம். செவ்வாய்க்கு அடுத்து வந்த ராகு தசை மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது சார். 18 வருஷம் சார். இவருக்கு நிகர் தலைவி யாருமே கிடையாது அந்த தமிழ்நாட்டில் என்ற லெவலுக்கு ஒரு உச்ச புகழை கொடுத்தது, ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது சார். காரணம் என்னவென்றால், செவ்வாயை அந்த குரு 9ஆம் பார்வையாக பார்ப்பது மட்டுமல்லாமல் ராகுவையும் பாருங்க, அந்த 3, 6, 10, 11 என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் அடுத்தடுத்து வந்தது அவருக்கு. 3ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு உபஜய ஸ்தானத்தினுடைய இடத்தில் உட்கார்ந்து தசை நடத்துந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது. அதற்கடுத்து பாருங்க, 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு தசையும் கொடுத்தது. 18 வருஷம் சார் கொட்டி கொடுத்தது இவருக்கு. மிகப்பெரிய யோகம், புகழ், செல்வம், எதிரிகள்லாம் நடுங்குனாங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுத்தது சார் இவருக்கு. அந்த 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுக்கு வீடு கொடுத்த அந்த செவ்வாயம் பாருங்க, மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து 11ஆம் வீட்டதிபதி இன்னொரு உபஜயஸ்தானம் 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோகம் சார். ராகுக்கு வீடு கொடுத்தவன் மறு உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்து குரு பார்வையில் அந்த ராகுவும் ராகுக்கு வீடு கொடுத்தவனையும் குரு பார்க்கிறார். எப்படிப்பட்ட யோகம் நினைச்சு பாருங்க. கொட்டி கொடுத்து சார் ராகு தசையில மிகப்பெரிய யோகம், எல்லாருமே பயந்து நடுங்கக்கூடிய யோகத்தை கொடுத்தது. எதிரிகள்லாம் நடுங்குனாங்க. அப்படிப்பட்ட யோகத்தை கொடுத்து அதற்கடுத்து வந்த குரு தசை தான் இவருக்கு. குரு தசை குரு புத்திலேயே இவருக்கு வந்து சில நிலைப்பாடுகளை வீழ்ச்சி கொடுத்தது வேற விஷயம். ஆனால் அந்த உபஜய ஸ்தானம் எந்த வயது காலத்தில் வர வேண்டும் என்பதை தான் நான் இதுக்கு உதாரணம் சொல்றேன். இவர்களுக்கெல்லாம் 40 45 வயது காலத்தில் தான் சார் ஒருத்தருக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். அந்த உபஜய ஸ்தானத்தினுடைய தசா காலம் வரணும். அப்படிப்பட்ட தசா காலம் வருவது மட்டுமல்லாமல் அது வந்து நல்ல நிலைப்பாடுகள் இருக்கணும் சார். எவ்வளவு வயதான கூட ஆகட்டும் சார் உங்களுக்கு, ஆனால் அந்த நைசரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு கேதுக்களினுடைய தசா காலம் 40 45 வயது காலத்திற்கு பிறகு உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்து வீடு கொடுத்தவனையும் வீடு கொடுத்தவன் நல்ல நிலைப்பாடில் உட்கார்ந்து குரு பார்வையில் அமர்ந்து விட்டாலே இவர்கள் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் என்று அடித்து சொல்லிடலாம் சார். இப்படிப்பட்ட தசாக்காலம் ஒரு மனிதனுக்கு வரணும். அப்பொழுது தான் இவர்கள் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய செல்வத்தை அடைவார்கள் சார்.
மிகப்பெரிய ஒரு பண பலத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் இந்த 3, 6, 10, 11. இந்த உபஜய ஸ்தானங்கள் எப்போ வரணும், எப்படி வரணுன்றது ஒரு ரூல் இருக்கு. இந்த ரூல் படி நான் சொல்லும் இந்த விதிப்படி மட்டும் அமைந்து அந்த தசா காலம் மட்டும் உபஜய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசா காலம் வந்துடுச்சுன்னு வைங்க, நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர் மட்டுமல்ல, மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் மட்டுமல்ல, மிகப்பெரிய பண பலத்தையும், மிகப்பெரிய பணபலம் எப்படி கொடுக்கும், புயல் காத்து மாதிரி கொடுக்கும் சார். புயல் காத்து மாதிரி மிஷினை வச்சு தான் நீங்கள் அள்ளணும், அந்த மாதிரியான பண பலத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட வெற்றியை கொடுக்கும். மற்றவர்கள் வியந்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய புகழ் உச்சாணி கொம்பில் இருக்கும் என்பது தான் சார் ரூல். நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. உங்க ஜாதகத்தில் அந்த உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதிகள் தசா காலம் எப்போ வருதுன்னு பாருங்க. அந்த காலம் வந்ததுன்னா நீங்களும் ஒரு புகழ் உச்சியில உட்கார வச்சு உங்களுக்கு அந்த கிரகங்கள் பண பலத்தையும் தன லாபங்களையும் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அள்ளி கொடுக்கும் என்பது தான் சார் ரூல். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.